பெரும்பாலும் முன்னணி ஹீரோக்களின் 25வது 50வது படங்கள் பெரிய அளவில் ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படும். சினிமாவில் பல காலம் நீடித்து இது போன்ற எண்ணிக்கையில் படங்களை கொடுப்பது என்பது பெரிய விஷயம். ஆனால் இந்த மாதிரியான வெள்ளி விழா பொன் விழா படங்கள் ஹீரோக்களுக்கு கை கொடுக்கிறதா என்றால் அது மிகப்பெரிய விவாதம்தான். ஹீரோக்களின் இது போன்ற முக்கியமான படங்கள் தோல்வி அடைந்ததை எப்போதுமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த செய்தியில் கோலிவுட்டின் முக்கியமான ஹீரோக்களின் 50வது படம் வெற்றியா தோல்வியா என்ற உண்மையை பார்ப்போம். மக்கள் திலகம் mgr க்கு நல்லவன் வாழ்வான் படம் தான் 50வது படம். இந்த படத்திற்கு அறிஞர் அண்ணா கதை எழுதியிருந்தார். பெரும்பாலும் mgr படங்கள் என்றால் 150 நாட்களை தாண்டுவது என்பது ரொம்பவும் சாதாரணமான விஷயமாக இருக்கும். ஆனால் நல்லவன் வாழ்வான் படம் 80 நாட்களிலேயே தியேட்டரிலிருந்து எடுக்கப்பட்டு விட்டது. மேலும் பொருளாதார ரீதியாகவும் இந்த படம் பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. sivaji கணேசன். நடிகர் திலகம் sivajiக்கு ஷபாஸ் மீனா தான் 50வது படம். இந்த படத்தில் sivajiயுடன் இணைந்து சரோஜா தேவி மற்றும் சந்திரபாபு ஆகியோர் நடித்திருந்தார்கள். மேலும் இந்த படத்தில் sivajiயை விட சந்திரபாபுவுக்கு சம்பளமும் அதிகம். mgr போல் இல்லாமல் sivajiக்கு 50வது படம் பெரிய அளவில் கை கொடுத்தது. படத்தின் வெற்றியை தொடர்ந்து பல மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டது. ரஜினிகாந்த். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு நான் வாழ வைப்பேன் படம் தான் 50வது படம். sivaji கணேசன், பண்டாரிபாய், KR Vijaya என்ற மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களோடு இந்த படம் உருவானது. ஓரளவுக்கு டீசன்ட் ஹிட் ஆகத்தான் இந்த படம் இருந்ததே தவிர பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. கமல்ஹாசன். உலக நாயகன் கமல்ஹாசன் ரொம்ப சின்ன வயதிலேயே சினிமாவுக்கு வந்துவிட்டார். இதனால் இவருடைய 50வது படம் இவர் வளர்ந்து வரும் ஹீரோவாவதற்கு முன்பே ரிலீஸ் ஆகிவிட்டது. ரஜினிகாந்த், கமல்ஹாசன், ஸ்ரீதேவி ஆகியோரது நடிப்பில் வெளியான 3 முடிச்சு படம் தான் கமலுக்கு 50வது படம். படம் பெரிய அளவில் வெற்றி பெற்றிருந்தாலும் கமல்ஹாசனுக்கு இந்த படத்தில் கொஞ்சம் சீன்கள் தான் இருந்தது. விஜய். தளபதி விஜய்க்கு 25வது மற்றும் 50வது படங்கள் இரண்டுமே எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கவில்லை. அவருடைய 25வது படமான கண்ணுக்குள் நிலவு படம் ஓரளவுக்கு டீசன்ட் ஹிட் கொடுத்தது. ஆனால் 50வது படமான sura விஜயின் சினிமா கெரியரில் ஒரு பிளாக் மார்க் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த படம் ரிலீஸுக்கு பிறகு விஜய் பெரிய அளவில் சினிமாவில் அடிவாங்கினார். அஜித். 50வது பட விஷயத்தில் அஜித் ரொம்பவும் ராசிக்காரர் என்றுதான் சொல்ல வேண்டும். அஜித்தின் 50வது படமாக வெங்கட் பிரபு இயக்கத்தில் mangatha ரிலீஸ் ஆனது. இதுவரை நடித்திராத ஒரு கதாபாத்திரத்தில் அஜித் நடித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் தமிழ் சினிமாவின் ஒரு ட்ரெண்ட் செட்டாகவும் மாறியது. விக்ரம். சியான் விக்ரமுக்கு 50வது படமாக அமைந்தது ஐ. இதுவரை விக்ரம் உடலை வருத்தி கொண்டு நடித்த படங்களிலேயே முக்கியமான படம் இது. இந்த படம் டிவியில் ஒளிபரப்பாகும் பொழுது பெரிய அளவில் டிஆர்பியை பெறுகிறது. ஆனால் தியேட்டர் ரிலீஸ் பொறுத்தவரைக்கும் படம் பொருளாதார ரீதியாக பெரிய அடி வாங்கியது. விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதியை பொறுத்தவரைக்கும் கடந்த சில வருடங்களாகவே அவர் ஹீரோவாக நடிக்கும் எந்த படங்களும் வெற்றி பெறவில்லை. அதனாலேயே அவருடைய 50வது படமான மகாராஜா பெரிய அளவில் மக்களிடையே எதிர்பார்க்கப்படவில்லை.
ஆனால் நேற்றைய தினம் தான் படம் ரிலீஸ் ஆனது. அதற்குள்ளாகவே மீண்டும் தன்னுடைய பழைய சிம்மாசனத்தை விட 10 அடி உயரம் தாண்டி அமர்ந்திருக்கின்றார் விஜய் சேதுபதி. இந்த வருடம் ரிலீஸ் ஆன படத்திலேயே இந்த படம் பெரிய அளவில் பாசிட்டிவ் விமர்சனங்களை பெற்று வருகிறது. இது போன்ற கேரக்டர்களில் விஜய் சேதுபதியால் மட்டும்தான் நடிக்க முடியும் எனவும் சொல்லப்படுகிறது.